ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல போராட்டத்திற்கு பின்னாடி மூன்று மணி

ஏழை பிள்ளைகள் அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுதான் நாங்க கேக்குறோம் அமைச்சர்கள் முதலமைச்சர் வீட்டுல உள்ளவங்க நடத்துற பள்ளிகள்ல ஹிந்தி சொல்லி கொடுக்கப்படுகிறது மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி திணிப்பு திருப்பி என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்றாங்க ஹிந்தி திணிக்கல மூன்றாவது ஒரு மொழியை தான் கற்றுக்கொடுக்க கொடுக்க சொல்ல போறோம் இந்த பரந்துபட்ட பட்ட உலகத்துல இன்னைக்கு முதலமைச்சர் ட்வீட் பண்ணிருக்காரு என்னன்னா அண்ணாவின் கொள்கை அண்ணாவே சொன்னாரு

அதுவும் நான் மறுபடியும் சொல்றேன். இதுக்கு அனுமதி தேவையில்லை ஆனால் கூட அனுமதி இது இல்லை ஆனாலும் கொடுமைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி தலைவரை மணி நேரம் அரஸ்ட் அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க அதுவும் பண்ணல மக்களுக்காக நான் மறுபடியும் தமிழகத்தில் காமர